வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஓகே, காலையில் தூங்கி எந்திரிச்சோனையே குபீர்னு ஒரு செய்தி என்னன்னா, மகாராஷ்டிராவில் மும்பையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண்மணி 12ஆம் தேதி ஜூன் 12ஆம் தேதி நைட்டு வந்து சரி ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீமை வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஜெப்டோ அப்படிங்கிற ஒரு ஆப்பு, எப்படி நம்ம ஸ்விக்கி ஜொமேட்டோ மாதிரி ஜெப்டோ அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது போல் அங்கே மகாராஷ்டிரா மும்பை ரீஜியனில். அந்த ஆப்பில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஐஸ்கிரீமும் வந்துருச்சு. சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடும்போது ஏதோ டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு, ஐஸ்கிரீமுக்குள்ளே ஏதோ டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. நல்லா கிண்டி பார்த்துருக்காங்க, ஒரு விரல் வந்து வெளியே வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சாப்பிட்ற ஐஸ்கிரீமுக்குள்ளே மனித விரல் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பதட்டமாக இருக்கும். அதை பார்த்தோன்னே நிறைய பேர்லாம் நானாக இருந்தேன்னா மயக்கப்பட்டு கீழே விழுந்துருவேன். அது மாதிரியான ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. உடனே அந்த ஐஸ்கிரீமை தூக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க. இப்போது காவல்துறை எஃப்ஐஆரை ரிஜிஸ்டர் பண்ணி விசாரணையை வந்து நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹர்தீப் சிங் பூரி இருக்கார் பார்த்தீங்களா, பெட்ரோலியத்துறை மினிஸ்டர். அவர் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. இங்கே சில கட்சிகள்லாம், மாநில கட்சிகள் நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பெட்ரோல் விலை வந்து கூடிருச்சு, மத்திய கவர்மெண்ட் bjp ஆட்சியில் பெட்ரோல் விலை கூடிருச்சு, டீசல் விலை கூடிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி, பெட்ரோல் டீசல் விலை கூடிருச்சுல, வாங்க பெட்ரோலையும் டீசலையும் ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னால் இல்லை வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிருக்கோம். இப்போ பெட்ரோலியத்துறை மினிஸ்டர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஜிஎஸ்டி அந்த வரம்புக்குள்ள பெட்ரோல் டீசல் மற்றும் விமான எரிபொருள்களை கொண்டு வர நடவடிக்கை எடுக்க போறேன், அதுக்கான ஆக்ஷனை வந்து நான் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் என்னுடைய டார்கெட்டு அப்படின்னு இப்போ பெட்ரோலிய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஜிஎஸ்டி வரம்புக்குள்ள பெட்ரோல் டீசல் வந்துருச்சுன்னா இப்போ விற்கிறதை விட ஒரு 40 ரூபா 50 ரூபா கம்மியாக வந்து விற்கும். ஓகே, ஆனால் மாநில அரசாங்கங்கள் இப்படி பேசக்கூடிய பெட்ரோல் டீசல் விலையை வந்து உயர்த்திட்டாங்க மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களும் இண்டிவிஜுவலாக ஸ்டேட் கவர்மெண்ட்டும் டேக்ஸ் எல்லாம் வந்து போடுறாங்க. இன்ஃபேக்ட் சென்ட்ரல் கவர்மெண்டுடைய டேக்ஸை விட ஸ்டேட் கவர்மெண்டுடைய டேக்ஸு அது அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இவங்களே பெட்ரோல் டீசல் விலை கூடிருச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ மாநில கட்சிகள் வந்து இந்த பெட்ரோலையும் டீசலையும் ஜிஎஸ்டி வரம்புக்குள்ளே கொண்டு வர சம்மதிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எனக்கு நம்பிக்கை இல்லை, பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சந்திரபாபு நாயுடு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் முதலமைச்சராக பதவியேற்ற உடனேயே திருப்பதி ஏழுமலையான தரிசிக்க போயிட்டாருங்க. திருப்பதி வந்து போயிட்டாரு. திருப்பதியில் ஏழுமலையான தரிசித்த பிறகு ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. அந்த பேட்டி வைரலாக ஷேர் ஆகுது. என்ன சொல்லியிருக்காருன்னா, திருப்பதி பிலாங்ஸ் டு ஹிந்துஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. திருமலையில் ஒரே ஸ்லோகன் தான் கேட்கணும். என்ன ஸ்லோகன் அப்படின்னா, ஓம் நமோ வெங்கடேசாய அப்படிங்கிற இந்த ஸ்லோகன் தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் பேட்டி கொடுத்துருக்கிறத பார்க்க முடியுது. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நிறையா இஷ்யூவெல்லாம் வந்துச்சு. திருப்பதியில் செக்யூலரிசம் எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி ஆட்சியில் இருக்கும்போது கொண்டு வந்திருக்காங்க. செக்யூலரிசம் எக்ஸ்பெரிமெண்ட், இனமென பிரிந்தது போதும், மதம் என பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் இந்த ஸ்டேட்டஸ்லாம் சில பேர் வைப்பாங்க பார்த்தீங்களா.
அது மாதிரி செக்யூலரிசம் எக்ஸ்பெரிமெண்ட் வந்து இங்கே வந்து பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கன்வர்சன் ஆக்டிவிட்டீஸ் கூட திருப்பதியில் அதிகமாக பார்க்க முடியுது. இது எல்லாத்தையும் தாண்டி நான் ஹிந்துஸ் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டில் வந்து அமர வைக்கப்பட்டிருக்காங்க. திருப்பதி அந்த கோவில் மேனேஜ்மெண்ட்டில் நான் ஹிந்துஸ் வந்து அமர வைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி ஆட்சியில் இருக்கும்போது நிறையா குற்றச்சாட்டுகள், அந்த குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக போராட்டம்லாம் நடத்தினாங்க. தெலுங்கு தேசம் பார்ட்டி போராட்டம்லாம் நடத்தினாங்க. இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு என்ன சொல்லியிருக்காருன்னா, Tirupati belongs to Hindus, only slogan என்னன்னா ஓம் நமோ வெங்கடேசாய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இதை வந்து நம்ம பார்க்குறோங்க. ஓகே, இது வந்து மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்ணாமலை அதிரடி அப்படிங்கிறது கடைசி டாபிக். கடுப்பான திமுக அப்படிங்கிறது கடைசி டாபிக். என்ன, காவேரி நீர் இருக்கு பார்த்தீங்களா, கர்நாடகா நம்மளுக்கு இந்த வருஷம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா 177.25 டிஎம்சி வாட்டரை வந்து அவங்க தண்ணி வந்து கொடுத்துருக்கணும். ஆனால் அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா வெறும் 81 டிஎம்சி தண்ணி தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அரை 50% கிட்ட தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அப்போ இதை கேட்டு வாங்க வேண்டிய திமுக அரசாங்கம் இந்தி கூட்டணியுடைய நலனுக்காக தமிழக விவசாயிகளுடைய நலனை அடகு வச்சிருச்சு. ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் டேம் வந்து திறக்கப்பட்டு அது வந்து விவசாயிகளுக்கு பலனை கொடுக்க வந்து நடந்திருக்கணும். ஆனால் ஜூன் 12 மேட்டூர் டேம் வந்து திறக்கப்படலை. ஏன்னா நீர் வரத்து கம்மியாக இருக்குது, தண்ணி இல்லை. ஏன் தண்ணி இல்லை? 177 டிஎம்சி தண்ணியை வந்து கொடுத்துருக்கணும். வெறும் 81 டிஎம்சி தண்ணி மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் எப்படி மேட்டூரில் தண்ணி வரும்? அப்போ இது எல்லாத்துக்குமே திமுக கூட்டணி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை அவர்கள் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னை ஒரு டெல்டாக்காரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் வயல்ல கான்கிரீட் இருக்கு பார்த்தீங்களா, கான்கிரீட் சாலையை போட்டு வயலில் வந்து அவர் வந்து நடந்து போனார். அவருக்கு எப்படி தெரியும் விவசாயிகள் படக்கூடிய கஷ்டம் வந்து எப்படி தெரியும்? அதனால இதில் மேலும் காலம் தாழ்த்தாம கர்நாடக அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வர வேண்டிய தண்ணியை வாங்கி வந்து விவசாயிகளுக்கு வந்து பயன்பட வைக்கிறது கவர்மெண்டுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி பண்ணலைன்னா போராட்டம் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நடத்தப்படும் அப்படின்னு அண்ணாமலை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காரு. இந்த அறிக்கை பேசு பொருளாக மாறி இருக்கு. இப்போ பாஜகவினர் என்ன பதிவு போடுறாங்கன்னா, இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கா, அரை 50% தான் தண்ணி வந்திருக்கா, ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் டேமை திறக்கலையா? அப்போ இதெல்லாம் டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் தமிழக மீடியாக்கள் தமிழக பாஜகவுடைய உட்கட்சி விவகாரத்துக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்களா, முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? இதெல்லாம் வந்து அவங்க வந்து காட்டணும், இதெல்லாம் தலைப்பு செய்தியாக போடணும். இதை போடாம தமிழக பாஜகக்குள்ள நடக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் தமிழிசை அவர்களை கண்டிச்சாரா, இதெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து தலைப்பு செய்தியாக போடுறாங்களே. எதை போடணுமோ அதை தமிழக மீடியாக்கள் போடுறதில்ல, எது தேவையில்லையோ அதை வந்து முக்கியத்துவம் கொடுத்து போட்டுக்கிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போட இப்போ இந்த டிபேட்டும் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸை வந்து பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.